Hello friends, welcome to Kavinthanu Vlog's. இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, ரொம்ப நாளைக்கு முன்னாடி வச்ச வேண்டுதலை இன்னைக்கு நிறைவேற்றுறதுக்காக கிளம்பிட்டோம். என்னோட ஃபர்ஸ்ட் பேபிக்காகவும் அக்காவோட ஃபர்ஸ்ட் பேபிக்காகவும் எடைக்கு எடை போட்டு காசு முடிஞ்சு வச்சுருந்தோம். அந்த உண்டியில செலுத்துறதுக்காக தான் வள்ளிமலைக்கு முருகனை தேடி வந்துட்டோம். வள்ளிமலை முருகன் கோவிலுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். அக்கா சொல்லி தான் முருகனுக்கு உண்டியல் கட்டி வச்சிருந்தேன். அவ மூலியமாவே இந்த கோவிலை தரிசிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நினைச்சு கூட பார்க்கல. நாங்கள் போன அன்னைக்கு முகூர்த்த நாள். அந்த கோவிலில் வந்து 2-3 மேரேஜும் இருந்தது. ஃபோட்டோ ஷூட்லாம் நிறைய எடுத்துட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து கீழேயே உண்டியல் செலுத்திட்டு அதுக்கப்புறமா தான் மலை ஏற ஸ்டார்ட் பண்ணோம். கீழே உண்டியல் போடுற வரைக்கும் தான் வீடியோஸ்லாம் எடுத்திருப்போம். அதுக்கப்புறமா வந்து மேலே ஏறுற இன்ட்ரெஸ்டெல்லாம் வீடியோ எடுக்கவே மறந்துட்டோம். அக்கா கூட எந்த கோவிலுக்கு போனாலும் சரி, கோவிலுக்குள்ள என்டர் ஆன உடனே விளக்கு ஏற்ற வச்சிருவா. தீபங்கள் ஏற்றி வச்சு உண்டியல் போட்டதுக்கு அப்புறமா மலை ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வள்ளி வாழ்ந்த இடம் அப்படிங்கிறது தான் இந்த கோவிலோட சிறப்பு. இந்த கோவிலோட மூல தெய்வமா வள்ளி தெய்வானையோட முருகப்பெருமான் காட்சி அளிப்பாரு. அருணகிரிநாதரால திருப்புகழ் பாடப்பெற்ற ஸ்தலம் இது. வள்ளியை பயம்புறுத்துறதுக்காக யானை வடிவுல இந்த இடத்துக்கு வந்திருக்காரு விநாயகர். அது இப்பவுமே மலை வடிவுல இந்த இடத்துல இருக்கு. இந்த இடத்த யானை குன்று அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவில்ல இருக்க குளத்தை சரவண பொய்கை அப்படின்னு சொல்றாங்க. குளத்துக்கு பக்கத்திலேயே வள்ளி அம்பாளுக்கே தனியா ஒரு சன்னதி இருக்கு. படிக்கட்டுகளை கடந்து நம்ம கோவிலுக்குள்ள போறோம் அப்படின்னா நம்ம கண்ணை நம்மளாலே நம்ப முடியாது. நம்மளோட கண்கள் வியப்புல ஆழ்ந்திருக்கும். அந்த வகையில ஒரே ஒரு மிகப்பெரிய கல்லுனால கொடைஞ்சு செய்யப்பட்ட அந்த கோவில் நம்ம பார்த்த உடனேயே நம்மளை அதிசயிக்க வைக்கிற அளவுக்கு வடிவமைச்சிருக்காங்க. நுழைவாயில் இருக்கக்கூடிய ஒரு சன்னதியில வள்ளியம்பால பாறையில சிற்பமா செதுக்கி இருக்காங்க. இந்த சிற்பத்துக்கும் ஆடைகள் அணிவிக்கப்பட்டு தீபாராதனைகள் நடைபெறுது. இன்னைக்கு அளவுலுமே அது நடந்துட்டு தான் இருக்கு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த பகுதியில ஒரு பாறையில யானையோட உருவத்தை நம்ம பார்க்க முடியும். வள்ளியை தன்பால் கவர முருகனுக்கு உதவி செய்ய வந்த விநாயக பெருமான் தான் அந்த யானையின் உருவம் கொண்ட பாறை அப்படின்னு சொல்றாங்க. கணேசகிரி அப்படின்னு சொல்லி பக்தர்களால பக்தியோட வணங்கப்படுற ஒரு பாறையா இன்னைக்கு அளவுலையும் இருந்துட்டு தான் இருக்கு. வள்ளிமலையில இருக்கக்கூடிய திருப்புகழ் ஆசிரமத்துல நம்ம முக்கியமா தரிசிக்க வேண்டிய இடங்கள் நிறைய இருக்கு. பொங்கியம்மன் சன்னதி, பொங்கி பாறை, திருப்புகழ் வள்ளியம்மை சுவாமிகள் உருவ சிலை அமைந்த நடு மண்டபம் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு மண்டபம் இருக்கு. அதை கண்டிப்பா போய் பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீலஸ்ரீ திருப்புகழ் சுவாமிகள் சமாதி அமைந்த அந்த குகையையும் நம்ம கண்டிப்பா பார்த்துட்டு வரணும். கணேசகிரியும் இரட்டை விநாயகரும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு பெரிய பாறையில யானையோட உருவம் இருக்கும். குமரி தீர்த்தம் அப்படின்னு சொல்லப்படுற சூரிய ஒளிக்கதிர்களை படாத அந்த ஒரு சுனை இருக்கு. அந்த இடத்தையும் கண்டிப்பா போய் பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் சரவண பொய்கை, உச்சியில அமைந்திருக்கும் திருமால் கிரீஸ்வரர், வள்ளியம்பாள் அந்த இடத்துல தான் மஞ்சள் அரைத்து குளித்த இடமா சொல்றாங்க. முருகப்பெருமான கணவனா அடையணும் அப்படிங்கிறதுக்காக வள்ளியம்பாள் விஷ்ணு பகவானுடைய பாதத்தை வச்சு இந்த திருத்தலத்துல வழிபட்டதா சொல்றாங்க.
திருமணம் ஆகாதவர்கள் இந்த திருக்கோயிலில் வந்து பிரார்த்தனை செய்கிறாங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாகவே திருமண பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பக்தர்களால் நம்பப்படுது. ஒரு அடர்ந்த காட்டுல ஒரு முறை முனிவர் வேடத்துல விஷ்ணு பகவான் தவம் இருக்காரு. அந்த சமயத்துல மான் வடிவம் எடுத்து லக்ஷ்மி தேவியார் அவரோட முன்னாடி, அதாவது விஷ்ணு பகவான் முனிவர் வேடத்துல இருக்காரு இல்லையா, அந்த முனிவரோட முன்னாடி வந்து நிக்கிறாங்க. முனிவர் வேடத்துல இருக்க விஷ்ணு பகவான் அந்த மான் வேடத்துல இருக்க லக்ஷ்மி தேவியை பாக்குறாங்க. முனிவர் பார்த்த உடனேயே கருவுற்ற அந்த மான் வள்ளி கொடிகளுக்கு இடையில ஒரு பெண் குழந்தையை பெத்தெடுக்கிறாங்க. அந்த வழியா வந்த வேடவ தலைவனான நம்பிராஜன் அந்த குழந்தையை எடுத்து அந்த குழந்தைக்கு வள்ளி அப்படின்னு சொல்லி பெயரிட்டு வளர்க்கிறாரு. குமரியாக வளர்ந்து நின்ற வள்ளியை அந்த வழியாக வந்த முருகப்பெருமான் சந்திக்கிறாரு. முருகப்பெருமான் வள்ளியை விரும்பியதை அறிந்து கொண்ட நம்பிராஜன் திருத்தணியில வச்சு முறைப்படி முருகப்பெருமானுக்கு வள்ளியை திருமணம் செஞ்சு கொடுக்கிறாரு. திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா முருகப்பெருமானிடம் நம்பிராஜன் வேண்டிக் கொண்ட வேண்டுதலுக்கு இணங்க இந்த குன்றின் மீது முருகப்பெருமான் வள்ளி தெய்வயானையுடன் காட்சியளிக்கிறாரு. இந்த மாதிரி முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு போறதா இருந்தாலும் சரி, அவரை பத்தின வரலாறு புராண கதைகள்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்க இருந்து வருதுன்னு தெரியல இந்த எனர்ஜி. முருகப்பெருமான் பத்தி ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயமா இருந்தாலும் கூட சரி, யாராவது சொல்றாங்கன்னா அது அப்படியே இன்ட்ரெஸ்டிங்கா கேட்டுட்டே இருக்கணும்னு தோணும். இந்த கார்த்திகை மாதத்திலேயே 2 முருகர் கோவிலுக்கு அக்கா என்னை கூட்டிட்டு போயிட்டு வந்தா. அதுல ஒண்ணுதான் வள்ளிமலை. இன்னொரு முருகர் கோவில் வந்து அடுத்த விளாக்ல நான் அப்லோட் பண்றேன். அது வந்து ஷார்ட்ஸாவும் நான் கொடுக்குறேன். அக்காவோட வீட்டுல இருந்து அவங்க மாமனார் மாமியார் எல்லாருமே கூட வந்திருந்தாங்க. இதை பார்த்துட்டு அப்படியே வந்து அக்காவோட வீட்டு ஃபங்க்ஷன் ஒன்று இருக்கு. ஸோ அதையும் பார்த்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். இதை வந்து மொட்டை போடுற ஃபங்க்ஷன் அப்படிங்கிறதால அங்கே நான்வெஜ்லாம் இருக்கும், கடா வெட்டு அந்த மாதிரிலாம் இருக்கும். அப்படிங்கிறதால ஃபர்ஸ்ட் உண்டியல் செலுத்திட்டு அதுக்கப்புறமா தான் அந்த ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு போகணும். உண்டியல் செலுத்திட்டு குளத்துக்கு பக்கத்தில் இருக்க படியேறி நம்ம முருகரை தரிசிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம மலை ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அந்த மலையில தான் நம்ம பார்த்து வியக்கக்கூடிய, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லா விஷயங்களும் அந்த இடத்துல இருக்கு. நான் இந்த வீடியோல சொன்ன எல்லா விஷயங்களுமே அக்கா ஒரு ஒரு இடத்துக்கும் நாங்கள் போகும்போதும் அந்த இடத்துல பத்தின வரலாறு வந்து எனக்கு சொன்னா. ஸோ அதை தான் வந்து இந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். குட்டீஸ் 4 பேருமே ரொம்ப சமத்து குட்டிங்களா எல்லாருமே வந்து முருகரை தரிசிச்சுட்டு அவ்வளோ அழகாக வந்து அடம் பிடிக்காம வீட்டுக்கு கிளம்புனாங்க. வள்ளிமலையிலிருந்து ஸ்ட்ரெயிட்டாக மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷனுக்கு போயிட்டோம். ஒரு மலையடி வாரத்துல தான் அவங்களோட குலதெய்வ கோவில் இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது அந்த வியூ. பக்கத்துல நிறைய கோவில்கள், நிறைய கோபுர கோவில்கள் நிறைய இருந்தது. இவங்களோட குலதெய்வ கோவில்ல ஓம் சக்தி அம்பாளுக்குன்னு ஒரு சின்னதா ஒரு சன்னதியும், ஐயப்ப சுவாமிக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சன்னதியும் ஒதுக்கி இருந்தாங்க. அதுக்கப்புறம் முனீஸ்வரருக்கும் செப்பரேட்டா ஒரு சன்னதி இருந்தது. சப்த கன்னிகள் சப்தமார்கள் அப்படின்னு சொல்ற மாதிரி நிறைய கன்னி தேவதைகளோட உருவச்சிலை வச்சு இவங்க வழிபாடு செஞ்சாங்க. பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப புதுமையா இருந்தது, ரொம்ப பிளசண்டாவும் இருந்தது. இன்னைக்கு ஒரு நாள்லயே நிறைய தெய்வங்களோட அருள் கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. எல்லாத்தையும் பார்த்துட்டு வீட்டுக்கு வரதுக்கே ஈவினிங் போல ஆயிடுச்சு. 6:30 மேலேயே ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் டே செம்ம டயர்டா இருக்கும், கால் வலி ரொம்ப இருக்கும் அப்படின்னு நினைச்சோம். ஆனா அந்த மாதிரி எந்த ஒரு ஃபீலுமே இல்லை, எந்த ஒரு டயர்ட்னஸுமே இல்லை. மெயினா ரொம்ப நாளைக்கு அப்புறம் படிக்கட்டுகள் ஏறி போறோம் அப்படிங்கறதால கண்டிப்பா கால் வலி இருக்கும்னு நினைச்சோம். ஆனா அந்த முருகப்பெருமான் அந்த வலியை கூட எங்களுக்கு கொடுக்கல. மலை மேல அவ்வளோ தூரம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நடந்து போன எந்த ஒரு பெயினுமே இல்லை. நெக்ஸ்ட் டே மார்னிங் வழக்கத்துக்கு மாறா எல்லாருமே ரொம்ப பிரிஸ்கா இருந்தோம். இன்னொரு முருகர் கோவிலுக்கும் அக்கா கூட்டிட்டு போயிருந்தா. அந்த வீடியோ நெக்ஸ்ட் vlogல கொடுக்குறேன். மினி vlog-ஆவும் வரும், கண்டிப்பா பாருங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கவின்தனு vlogsக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். Bye from Thulasi.